அன்புமணி மற்றும் அவரது மனைவியால் பாமக நிறுவனர் ராமதாஸ் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக மாவீரன் வன்னியர் சங்க நிறுவனர் வி ஜி கே மணிகண்டன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் வழுவூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு மருத்துவ படுகொலை செய்யப்பட்டதைப் போன்று ராமதாசுக்கும் ஆபத்து உள்ளது என்றார். ராமதாசுக்கு அவர் உருவாக்கிய நூறு காடுவெட்டி குரு பாதுகாப்பாக இருப்பதாக கூறிய அவர், பாமகவை வழிநடத்தும் பக்குவம் அதனை உருவாக்கிய ராமதாசுக்கு மட்டுமே உள்ளது எனவும், குறுகிய காலத்தில் அன்புமணி பாமகவை கைப்பற்ற முயல்வதாகவும் கூறினார்.
காடுவெட்டி குரு எப்படி மருத்துவ கொலை செய்யப்பட்டாரோ அதே நிலைக்கு மருத்துவர் ஐயா தள்ளப்படுவார் வெகு விரைவில்னு சொன்னார். அந்த காலங்கள் ரொம்ப வெகு விரைவில்னு சொல்லியிருக்கார். அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா மருத்துவர் அன்புமணியும் அன்புமணி பொண்டாட்டி சௌமியாவும் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணமா இருந்து செயல்படுத்துவாங்க. அன்புமணி ராமதாஸ் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், யாரும் இல்லை ஐயாவுக்கு, இனிமே குருவை போல ஒருத்தவங்க இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கலாம். ஆயிரம் குருக்கள் அவர் உருவாக்கி போயிட்டு விட்டுருக்காரு. அவர் உருவாக்கி விட்டுட்டு போயிட்டார். அவர் விட்டுட்டு போனாலும் இங்கதான் இருக்கு. இவர் சொன்னா செய்யறதுக்கு தயாரா நிறைய பேர் இருக்காங்க. அது நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.